குடி என்பது தூய தமிழ் சொல். குடும்பம், குடி என்பது தூய தமிழ். அதனால் அந்த சொற்களுக்குள் திறனாய்வு என்பதே தேவையற்ற ஒன்று நான் கருதுறேன். தமிழர்களை தமிழ் குடிகள் என்று சொல்கிறோம்.
பல குடிகள் ஒருங்கிணைந்தது குலம். இப்போ எடுத்துக்காட்டாக வன்னியர் அப்படிங்கிறது குலம், குடி இல்லை அது. அதுக்குள்ளால காளிங்கராயர், தென்னவராயர், மரக்கராயர், கச்சராயர், சேதுராயர், படையாச்சி, கவுண்டர் இதெல்லாம் வந்து குடி. இப்போ பல குடிகள் ஒருங்கிணைந்தது குலம், பல குலங்கள் ஒருங்கிணைந்தது இனம். இப்போ தமிழ் இனம்னாக்கா இதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு குலம் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இப்படி இப்போ மறவர் குலம், கள்ளர் குலம், தேவர் குலம், தேவேந்திர வேளாளர் குலம், பறையர் குலம், பறையர் குலத்துக்குள்ளால பல குடிகள் இருக்குது. வன்னியர் குலம், கவுண்டர் குலம், கொங்கு வேளாள கவுண்டர் குலம், மீனவர் குலம், இப்படி வந்து வைசியர் குலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சை தாண்டாது. இப்போ என்ன தமிழகத்தில் பிரச்சனைன்னாக்கா குடும்பங்கள் குடியாயிட்டோம், குடி குலமாயிட்டோம். ஒவ்வொரு குலமும் தான் இன்றைக்கி சாதி சங்கமாக இருக்குது. அந்த குலங்கள் இனங்க இனமாக ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு இனம்னா ஒரு மரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, தமிழ் தமிழர் இனங்கிறது ஒரு மரம் அப்படி எடுத்தீங்கன்னா அதனுடைய பெருவேர்கள் வந்து குலம். ஒவ்வொரு பெருவேர்லேருந்து பிரிகிற சிறுவேர்கள் குடி. இப்போ குடி பெருவேர் ஆகிட்டோம், குலமாயிட்டோம். இந்த பத்து பெருவேர் ஏன் மரத்தில் இணைய மாட்டேங்குது? அது இணையலைன்னா எப்படி அது மரம்? அதுதான் இங்கே தமிழகத்தில் உள்ள சிக்கல்.